ஓ ஓ
மலைப்பகுதியை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றோம்.
எங்க நம்ம
எங்க நம்ம போறோம்? பாறைகள் எல்லாம் இருக்குது, பாத்தீங்கன்னாலே தெரியுது. வெள்ளக்காரி அஞ்சு போறா.
அக்கா வடிவா இருக்காது எங்க
இந்த இடம் இப்படி இருக்கு. ஆக்கள் இல்லை, இல்லாட்டி ஆக்கள் கூடுதலா இருக்கும். போகும்போது நான் போக மாட்டேனா? பஜனாக்காவா?
நீங்க வீடியோ எடுக்கிறீங்க, நீங்க எல்லா இடமும் தைரியமா போகணும்.
அதுதானே அதுதானே. ஆக்கள் இருக்கும்போது தெரியாது இந்த இடத்துக்கு வந்தா. ஆனா ஆக்கள் இல்லாம வந்தா பயமா தானே இருக்கேன் உண்மையா.
அது
திகில் திகில் ஊட்டும் நிமிடங்களை.
செம்மையா இருக்கும்.
ஐயோ
எங்க ஏரியா இப்படித்தானே இருக்கும். அப்ப அங்கெல்லாம்
இதுக்குள்ள இறங்கினாங்க. ஆனா கரண்ட் வயர்கள் எல்லாம் இப்படி அறுந்து கிடக்குறதால நாங்க அங்கால போக வேணாம்னு நினைக்கிறோம். பாத்தீங்கன்னா வேர்த்து விறுவிறுத்து போக முடியவில்லை. நீ அங்க அவ்வளோ தூரம் இருந்து இவ்வளோ தூரத்துக்கு ஏறி வந்ததுக்கு பெரிய விகாரை இருக்கு. நாங்க அங்கதான் போறோம். சர்மி, அதுல புத்தரோட சிலையும் இருக்கு, கவனிக்கல. மேலே இருக்கு. நான் நான் பிங்க் பவுடர்ல இருந்து லிப்ஸ்டிக்ல இருந்து எல்லாம் அடிச்சேனா எல்லாம் போச்சு.
சாமிகள் இதெல்லாம் சாமிகள் இதெல்லாம்
ஓகே ஓகே. விஷ்ணு, பிள்ளையார், இங்கால
கமான் கசரகா முருகா
முருகன்,
பேர்ன் இருக்கு, அலு ஆஷ்
முடி
முடி
முடி இருக்கு, அது உள்ள அதுதான் இருக்கு, இதுக்குள்ள இருக்கு.
உள்ள விகாரைக்குள்ள ஏய் இப்ப இந்த ரூட்டால தானே இடி வந்தோம்.
ஏ இந்த ரூட் இங்கால இருக்கதே இப்படித்தான் இருக்கும், எல்லாமே ஒரே மாதிரி.
அடி லூசு, நீ எனக்கு கதை விடாத.
ஆ இந்த ரூட்
என்னடி இந்த இடம்
எங்கட
இந்த ஆட்டமாடுது ரோட்டு.
இங்கெல்லாம் டாய்லெட் எல்லாம் தேவை.
ஏய் இந்த ரோட்டு ஃபுல்லாவே இது கல்லுகளா தான் இருக்கு, பாறைகள், சாரி பாறைகள்.
ஏ அது
நான் போடுவேன். நீங்கடா ஃபுல்லா மலை குன்றுகளோட தான் இருக்கு இடம். இவனுக்கு இடம் தெரியாது, ஆனா அழைச்சிட்டு போறான். ஏய் உண்மையாவே இங்க வந்து பார்த்தாலே அந்த அரசாக்கள் வாழ்ந்த இடம் தானே உண்மையா. பழைய கட்டிடங்களும் கோயிலும் எங்கேயோ ஏறுதுன்னு தெரியுது, வாகனம் எங்கேன்னு தான் தெரியல. இப்ப நாங்க உயரமான பழைய ம மலையை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றோம். ஆயிரங்கள் மண்டபத்துக்கு வந்திருக்கானா ஐயா?
போலீஸ் மாமா சிரிச்சு மடக்கிட்டேன். எப்படி எங்க போலீஸ் மாமா
மலைப்பகுதியை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றோம்.
எங்க நம்ம
எங்க நம்ம போறோம்? இந்த மூஞ்சி அடிக்கடி காட்டாத நீ கதை இல்லாட்டி கதைக்கிறேன்டா இங்க வா. இப்ப மீதில பற்றி நீ கதை. வாகனங்கள் உட்பிரவேசித்தல் தடை செய்யப்பட்டுள்ளது.
எல்லாத்தையும் வச்சுக்கணும்.
வாகன தரிப்பிடம் டிப்பர்களும் வரையலாதான்.
எல்லாத்துலயும்
நீங்க போறீங்க. ஓகே.
ஜோக் எடுபடவில்லை.
ஆ ஜோக்கு எடுபடவில்லை தான். நீங்க பத்தி எப்படி இருக்குன்னுடா.
மொக்க ஜோக்கு எடுபடையில
சூப்பர். என்ன அனுஜன்
வீடியோக்குள்ள போகலாம்.
என்னது எடுக்கிறியா மஞ்சு?
எங்க எங்கடி? ஐயோ கண் கண் தெரியாத ஆக்கள் எல்லாமே நடிச்ச வீ ரெண்டு வீடியோக்கு வந்துட்டாளுகள். சாய் பல்லவி போறா சிங்கப்போகுன.
அதையும் தேடி பார்த்துட்டு போவோம்.
ஏய் அனுஜன், நான் சொன்ன மிகுந்தல பழைய சிதைஞ்சு நான் அது அது இங்கேயா
எல்லாம் ஒரு மிகுந்தல தான்.
டிக்கெட் கவுண்டர், டிக்கெட் எடுக்கணும் இல்லையே?
இருக்கு, இங்கேயா? ஆனா இடம் இடம் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குது. இதுல கூட்ட மண்டபம் இருக்கு. நீங்க போங்க, நான் மாறன். கூட்ட மண்டபம்னு சொல்லி போட்டிருக்குது. படிகள் எல்லாம் ஒரு வீடு செட்டப்ல தான் இருக்குது. அசம்பிள் கோல் கூட்ட மண்டபம். வெள்ளக்காரி அண்டி போறா,
பெயிண்டிங் அக்கா வடிவா இருக்காது எங்க
மலையை நோக்கி ஏறிக்கொண்டிருக்கின்றா. இந்த இடத்தை பார்ப்போம். எனக்கு இதுல கிறிஸ்டி எல்லாம் தெரியாது. இந்த இடத்தை பாக்குறேன் நான். வரேன் வரேன், நான் வீடியோ எடுத்துட்டு நீங்க சிம்ரனை கலைச்சிட்டு வா. இந்த இடம் இப்படி இருக்கு. ஆக்கள் இல்லை, இல்லாட்டி ஆக்கள் கூடுதலா இருக்கும். இன்னைக்கு நாங்க வந்திருக்கிறது மார்னிங் கண்டபடியா ஆக்கள் பெருசா இல்லை. இது நாங்க மேலே ஏறி போனோம். இதுகள் இனி போட்டோ எடுத்து எடுத்து தான் பாருங்கள். ஓ நாங்க இதுல இங்கால எட்டி பார்த்து குதிக்கிறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம்.
இருக்கு.
சுபாட சொந்தக்காரர் இருக்கிறோம். இதுல இருந்து ஐயோ இங்க இருந்து ஸ்டெப்ஸ் இருக்குன்னடி.
வரே வா. ஏய் நல்லா இருக்கு இந்த இடம்.
எங்க எப்படி சூப்பரா இருக்குது. இங்க சுபா மரம் ஏறுறாள்.
ஏய் அங்க பாருங்க வியூ பாயிண்ட் எப்படி நான் நான் கூட்டிட்டு வர்றதுதான் நல்லா இருக்கும்.
செமையா இருக்கு, இருக்கு. ஆ இப்ப இங்க ஜனாக்கா நில்லு நில்லு முதல் இதுல இந்த இடத்துக்கு போவோம் மண்டார சொன்ன ஜனாக்கா.
ஜனாக்கா நானு நான் நான் நான்
ஆ தான சாலவ அன்னதானம் வழங்கும் மண்டபம். இப்படி என்ன சிங்களத்திலையும் போட்டிருக்குது, தமிழ்லையும் போட்டிருக்குது, இங்கிலீஷ்லையும் போட்டிருக்குது. போனா கலைக்கிறாங்க பிறகு.
ரத்த காவு வாங்கிருச்சு.
அதுதான். ஏய் ஆனா விடியவளன்னா நல்லா இருக்கு. அன்னதான மண்டபம் இது.
அன்னதானம் போட மாட்டாங்களா?
இந்த அதுல போட்டிருக்கு பாருங்க போட்.
போயிடுங்க.
ம் இது வந்து அன்னதான மண்டபம். ஏய் அதுகள் எல்லாம் ஏறலாமோ தெரியல, பேசுவாங்க சில நேரம்.
எந்த குடும்பம் ஏறி
ஏய் அதுல ஏறாதீங்க, சில நேரம் பேசுவாங்க.
சே அப்படிலாம் ஏற்க மாட்டாங்க.
இது அந்த வீடு கட்டி அந்த அப்படிதானே இருக்கு, ஒரு மண்டபம் கட்டி அந்த தூணுகள் எல்லாம் போட்டு கட்டின மாதிரி.
கோட்டை கோட்டை
வாங்க பார்த்துட்டு வரோம்.
அந்த அந்த பக்கம் போ.
தேசியா எங்க இங்கால உங்களோட சொந்தக்காரர் நிற்கிறோம்.
இந்தாலவா
எங்க பார்த்தாலும் உங்களோட சொந்தக்காரராக தான் இருக்குது.
நம்ம சொந்தக்காரன்
வலிக்கிறோம், கவனமா போ.
வருதா? போன் வருதா?
கோல் வர இல்லை. என்னடி அந்த அந்த இது அங்க பின்னாடி பேன் பாக்குது, பாஞ்சிரும்.
ஏய் பாயாது பாயாது.
இது அங்க சாப்பிட இருந்தா கொடுக்கலாம். இங்க இவருக்கெல்லாம் வயசு போயிட்டு. ஐயோ வருகுதடி, சாப்பாடு கேட்டு வருகுதடி. நாங்க ஒன்றும் கொண்டு வரவும் இல்லை. இந்த இடத்த பாத்தீங்கன்னா அதால பாயாதாடி.
அந்த அங்கால வாங்க போ. பாயாது வா.
ஆ ஏன் பயமா? இவாக்கு பயமா? இதுகளை இவாவை பார்த்து தான் அதுகள் பயப்பட போகுதுகள்.
இத பத்தி எதுவும் தெரியாத எனக்கு இதை பத்தி எதுவும் தெரியாது.
எங்களுக்கும் எதுவும் தெரியாடி. உனக்கு எதை பத்தி தாண்டி தெரியும்?
நோ கமெண்ட், Simply waste.
அதான் இது என்னடி
நான் பார்க்கத்தான் வந்தேன். இது குள இது குளிக்கிறதுக்கா?
குளிக்கிற இது சமையல், இது அன்னதான மண்டபம் அடி. இங்க எங்கடி குளிக்க இடம் இருக்கும்?
ஐயோ ரத்த காவு வாங்கிருச்சுடி. இதை தாண்டி சாப்பாடு போட்டு வச்சிருக்க இடம் போல. நம்மளாம் ஒண்ணு உருவாக்கிக்குவோம் அப்படின்னு
இது என்னன்னு தெரியல உங்களுக்கு. வீடியோல தெரிஞ்ச உங்க தெரிஞ்ச நீங்க என்ன இங்க வந்திருக்கிறார்கள் வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. இது என்னண்டு?
சொல்ல மாட்டாங்க.
இங்கால காடு தாண்டி என்னடி எங்க பாரு கீழே.
இதுல இறங்கி போவோமா?
ஆ சும்மா இரு, இதுக்குள்ள என்ன எல்லாம் இருக்கோ தெரியல.
நீ போயிட்டு வா. ஏய் நல்லா இருக்கு, செம்மறியா இருக்கும் அடி இடம்.
கீழே பார்த்து வாங்க. ம் சும்மா இரு.
என்னடி உண்மையா?
போகக்கூடாத இடங்களுக்கெல்லாம் சர்மி போகக்கூடாது சர்மி. நாங்க
சர்மி பாம்பெல்லாம் நிக்கும் சர்மி.
ஏன் குளம் வருதடி, பார்க்கலாம்.
அதுதான்.
விசர் கூட்டங்கள்.
ஏய் ஏய் அங்க பாரு அங்க பாரு. ஏய் ஏண்டி ஓடி வருது?
உன்னை கண்டு தான் தலைவர்.
உன் உன்னை கண்டுட்டுதான் சர்மி.
உண்மையா குளம் இருக்கு மஞ்சள், போகலாம். அதுக்குள்ள பயங்கரமா இருக்கு.
இதுக்குள்ள நாங்க இறங்கி போக வேணாம், நீங்க வாங்க. இதுக்குள்ள இருட்டு.
ஏய் கிட்டடியில குளம் இருக்கு பாரு.
ஏ வேணாம் வேணாம், பாம்பு பூச்சி இருந்தாலும் தெரியாது. அதுல இது போட்டெல்லாம் போட்டிருக்குது.
அது ஒரு இடம் தான் போட்டிருக்காங்க போர்டு.
ஓ வேணாம், அதுக்குள்ள தனியா போ, எனக்கு பயமா இருக்கு. போறியா நீ?
சர்மி பாய் பாய் போச்சு.
சரி வாங்கடி போ.
அடுத்த ஜென்மத்துல சந்திப்போம்.
சரி இவள் போகும்போது இந்த இந்த பயந்தாங்கோழி நாயே போகும்போது நான் போக மாட்டேனா?
ஏதோ ஒரு குளம் போட்டிருக்காங்க. மஞ்சு நீங்க வீடியோ எடுக்கிறீங்க, நீங்க எல்லா இடமும் தைரியமா போகணும்.
பஜனாக்காவா? அதுதானே அதுதானே.
அப்பதான்
நில்லு, கீழே ஏதோ ஒரு குளம் இருக்குது. அப்ப நாங்க போய் கொண்டிருக்கிறோம்.
ஏதோ ஒரு குளம் இல்ல, திலிபிரி குளம்,
ஜனாக்கா கெரியா நடந்து வா. என்ன குளம்?
திலிபிரி குளம், திம்பிரி குளம், சாரி திம்பிரி குளம்.
முதல்ல அதுல போய் வாசி ஒழுங்கா. அதான் சொல்றேன், முதல்ல அதுல போய் வாசிங்க.
ஒரு பயங்கரமா இருக்கு பார்க்கவே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அதுதான் ஏதோ இந்த ஆட்கள் இருக்கும்போது தெரியாது இந்த இடத்துக்கு வந்தா. ஆனா ஆட்கள் இல்லாம வந்தா பயமா தானே இருக்கு. என்ன உண்மையா?
குகை மாதிரி இருக்கு அடி.
திகில் திகில் ஊட்டும் நிமிடங்கள.
செம்மையா இருக்கு மஞ்சள். அங்க பாருங்க.
ஏ சூப்பர் பிளேஸ் அடி.
ஆஹ் நீங்க பாத்தீங்க வித்து இது
திம்பிரி குளம் பொறுங்க காட்டுறேன் எப்படி இருக்கண்டு. இதுதான் அந்த குளம்.
நல்லா இருக்கு தானே?
அம்மா ஐயோ
எங்கட ஏரியா இப்படிதானே இது இருக்கும். அப்ப நாங்கெல்லாம் வந்து என்ன மாதிரி போய்
ஒரே தண்ணியா குளிர்ச்சியா இருக்கு.
விளங்கல. பேர் திம்பிரி குளம். ஏய் இந்த மழை பெஞ்சிருக்கு, அட்டையில் இருக்காதோடி.
இங்க பாத்து இருங்க.
அங்க பாத்தீங்கடா தனியா வந்திருக்கிறோம் இருக்குல்ல. ஏனடி சர்மி, நாங்க பய நாங்க பயந்து கொண்டிருந்தோம். நாங்க முன்னுக்கு போற சிங்கப்பெண் இருக்குல்ல, அதான் முன்னுக்கு போற சிங்கப்பெண் தான் துணிஞ்சு வந்தவா.
ஏதோ எச்சமெல்லாம் போட்டு போயிருக்காரு. தனியா தான் பாத்துக்கோங்க.
இப்ப இந்த குளத்துக்கு அங்கால ஒரு விகாரை இருக்குதாம். அப்ப அங்கால ரோட்டும் வருது. நாங்க பயத்துல முதல் போக இல்லைன்னு.
ம்
இப்ப அங்கிருந்து ஒரு ஆக்கள் கோல் பண்ணி சொன்னாங்க.
தள்ளி விடவா?
அப்ப ரெண்டு நாயல் போய் நிக்குதுகள். அப்ப நாங்க அதை பாக்குறதுக்கு போறோம்.
அந்த நாய்களை பார்க்க இந்த நாய்கள் போறோம்.
அங்கால பாதை இருக்கு, ஒரு கொஞ்சம் இடம் தான் இப்படி இருக்குது. அப்ப அனுஜனும் கேசவனும் அங்கதான் நிக்கிறாங்க. அவங்க அங்க விட்டு போயிட்டாங்க. அப்ப நாங்க இந்த ரோட்டால போய் கொண்டு இருக்கிறோம். வேற ஒண்ணுமே அங்க வரைக்கும் ரோட்டு இருக்குது. கொஞ்சம் தூரம் வரைக்கும் தான் அந்த ஒரு என்னடி ரோட்டு இல்லாத மாதிரி இருந்தது. இங்கெல்லாம் அஞ்சால ரோட்டு இருக்கு.
நீங்க தான் பயந்துட்டு போயிட்டீங்க.
அதுதான் சுபா, இந்த மலையில ஏற உங்களுக்கு நாக்கு தள்ள இல்லையா?
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அந்த ஸ்டெப்ஸ் மாதிரியா இருக்கல அதுல.
ஆ சுபா,
நான்
உயிரே
என்னால என்னால கதைக்கவே இல்லாம இருக்குதுடி. ஐயோ கண்டு சொன்னா இவளுகள் இப்பவே வயசு போன ஆக்கள் மாதிரி நாக்கு தள்ளிட்டு தான் நடக்கிற ஆளுகள்.
அப்பா
சர்மி நில்லண்டி வாரேன்.
ஏய் நீ ஸ்லோவா மூவ் பண்ணிட்ட.
இப்படி ஸ்டெப் எல்லாம் இருக்குது, கல்லு பாறைகள் எல்லாம் இதுல இருக்குது.
தைரியம் ப்ரூஃப் இல்ல. நான் எங்க ஊர் வந்து இந்த பக்கம். ஏய் இப்படி ஒரு போட்டோ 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 வீடியோ வீடியோ காப்பாத்துறேனா?
வீடியோவாமா? ஏ நீ விழுந்து விழுந்து ஏ அடிச்சு விட்டுருவான் ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சரைக்கு கிறுக்கி
ஏய் வாடி. இல்லடி, நான் சுபாவை காப்பாத்திடுவேன்.
உன் காப்பாத்திடுவ தெரியுது. உன்னையே காப்பாத்த ஒரு ஆள் வரணும்.
ஏய் நான் தான் இங்க வந்து ஸ்ட்ராங்கா நடந்துட்டு இருக்கேன். நீங்க வேற மூச்சு.
சாய் பல்லவியக்கா நீங்க ஸ்ட்ராங்கா இருப்பீங்க.
நான் சாய் பல்லவி இல்ல.
பாத்தீங்கண்டா வேர்த்து விறுவிறுத்து போன முடியவில்லை. நீங்க அம்மன்ட்டு சொன்னதும் ஒரு ஆள் சொன்னா எங்களை காப்பாத்துறதுக்கு ஒருத்தர் தேவையில்லைண்டு. ஆனா இப்ப பாஞ்சடிச்சு ஓடி வந்திருக்கா.
ஏய் எனக்கு பாம்புனா பயம்.
என்னடி இந்த இடமெல்லாம் அரிச்சரிச்சிருக்கு வந்து வந்து
ஏய் நான் அதான் பாம்பு நினைச்சுக்கிட்டேன். மாதிரி கலைக்காத சுபா.
இங்க வேற அந்த பிரண்டு எல்லாம் இருக்குல்ல. ஆமா அங்க பாருடி, அங்க மேல சூப்பர் இடம் இருக்குது. மேல பாத்தீங்கன்னா ஏறி போறதுக்குள்ள செத்து போயிருவோம் போல இருக்கு, அப்படி இருக்கு.
ஏய் இப்படி என்ன ஒண்ணு வேடியா
வந்துட்டு அவ்வளவு தூரம் தண்ணி கொண்டு வரேன்.
ஆக்களை காணலடி, எங்க நிக்கிறீங்க?
அடேய் எங்கடா இருக்கிறீங்க?
மேலதான் போ. ஐயோ ஜானா நீ விழுந்து என்னையும் விழுத்தி. ஏ இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன், ஆனா இதால ஏறி வந்தனான்றது தெரியாது.
ஏய் நானும் வந்திருக்கேன் மஞ்சு.
ஓ ஆனா இதால ஏறி வரல சர்மி.
ஸ்கூல் டைம் வரைக்கும் எந்த
அதுதான்
அந்த பாரு சொன்னேன்.
இல்ல வார நீங்க இடத்தை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது.
போட்டிருக்கலாம். அதுதான் பாருங்க, அந்த அந்த சித்திரம் தான் இந்த இதெல்லாம்.
இதெல்லாம் சித்திரங்கள் இருந்திருக்கு மஞ்சு, அழிஞ்சிட்டு.
இந்தா ஓ கொஞ்சம் கூட இல்லை, எல்லாம் எல்லாம் அழிஞ்சிட்டு பட்டை பட்டையெல்லாம் உடஞ்சி விழுந்துட்டு.
அழிஞ்சிட்டு. ஓ மேடம். ஆனா நாங்க ஸ்கூல் டைம் வர டைம் எல்லாம் இருந்தது தான் அனுஜன்.
இது மேலே இப்படி ஆ
ஒன்பதாம் ஆண்டுல வந்து நாண்டி
நான் பதினோராம் ஆண்டுல வந்தேன்.
அனுஜான், இதுக்கு மேலே அப்படி இருந்திருக்கு அந்த இது மாதிரி, அந்த அந்த கூம்பு மாதிரி இருந்திருக்கும் இல்லையா?
இருந்திருக்கும்.
விகாரை தானே இது, உடைந்த விகாரை என்ன?
அதை விளைச்சிட்டான். ஓ அதுதான்.
ஆமா
ஓ, இத்தனாயிரம் கல் அடுக்கி இருப்பாங்க இல்லைண்ணே?
அதுதான் செங்கல் என்ன முழுக்க இந்த சிகிரியா கட்டு மாதிரி.
உள்ள சங்கர் உள்ள உள்ள மண் போடுற இல்ல, கல்லு தான் எடுக்கிற
ம்
ம்
ஃபுல்லாவே.
உள்ளுக்கு மேலே.
உள்ளுக்கும் கல்லு தான். இது கட்டுமானம் வந்து கல்லால தான் ஃபுல்லா.
அது இப்ப சரி, இப்ப இதுக்குள்ளதான் போறோம். இது வந்து அந்த திப்பிரி குளத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன ரோட். சர்மி நில்றி, எனக்கு பயம்.
இந்த ரோட்டை காட்டிட்டு போக வேண்டியது.
ஓ இந்த ரோட்டுக்கு பக்கத்துலயே இது இருக்குது. அதாவது அந்த அன்னதான மண்டபத்துக்கு பக்கத்துல என்ன? நில்லுங்கடி,
ரோட் இருக்கு, ரோட் பட்டை ஆயிட்டு போக
ஏ நில்லுங்க, சும்மா பாப்போம் என்ன இடம் என்னத்துக்காக அது போட்டிருக்கண்டு. டேஞ்சரண்டா போட்டிருக்கும் போடு. ஏ கரண்ட் வயர்கள் எல்லாம் இருக்கு, போகாங்க.
எதுவும் இங்க மஞ்சள் ரோடு இல்லை.
ஓ இல்லை இல்லை, கரண்ட் வயர்கள் எல்லாம் போட்டிருக்கு.
இதான்.
இதுக்குள்ள இறங்கினாங்க. ஆனா கரண்ட் வயர்கள் எல்லாம் இப்படி அறுந்து கிடக்குறதால நாங்க அங்கால போக வேணாம்னு நினைக்கிறோம். ம் வாங்க மேல வருவோம். பா சர்மி போகாத. ஏய் அதுக்குள்ள ரோட்டே இல்லை, ரோட்டு சின்ன இருந்துதான் நாங்கள் ரோட்டு இல்லை ஏறுவா. அன்னதான மண்டபம் அந்த குளம் எல்லாம் பார்த்துட்டு மேலே ஏற போறோம். என்னடி சர்மி?
ஓ
ஆக்களையும் இல்லை. நாங்க ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் இங்க வந்து நின்று ஆக்கள் எங்க வருங்க.
ஏ இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, யாரு ஃப்ரைடே.
ஐயோ என்னது அவங்க ஃப்ரைடே, எங்களுக்கு வெள்ளிக்கிழமை, அவங்களுக்கு ஃப்ரைடே.
அவங்க அவங்க இங்கிலீஷ்ல தான் மென்ஷன் பண்ணுவாங்க. கனடா கனடா ரிட்டர்னா கனடா போக போறாங்க சொல்லு.
என்ன என்ன பிரச்சனையேண்டா? எனக்கு கொஞ்ச நேரம் இறங்கினதுக்கே வயசு போனாங்க மாதிரி மூச்சு முட்டுது.
நீ வயசு போனா அப்ப இதுல இருந்து பாத்துக்கலாம் யாரு ஸ்ட்ராங்கா இருக்காங்க யாரு
மூச்சு முட்டுது இல்ல, மூச்சு
அதுதான்
டெட்டா இருக்காங்கன்னு.
வாங்குது.
மூச்சு முட்டுது இல்லை, மூச்சு வாங்குது. அமைஞ்ச Tamil translator, Kannada translator, English translator, sorry Sinhala translator எல்லாம் கூட்டிட்டு தான் வந்திருக்கேன் நாங்க.
நான் சிங்கள டிரான்ஸ்லேட்டர்.
ஓ
போனா எப்படி
என்ன நீ கலைக்குன்னு சொல்ற?
இங்கே பார்த்து சொல்லுங்க ஏதாவது.
ஒரு வீடியோ எடுத்து விடுங்க. எந்த கூட வீடியோ எடுத்து விடு. எங்க
இல்லையா?
வா வா, இன்னும் கொஞ்சம் தூரம் தான். வா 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 வா.
வரைக்கு ஈஸியாக வரலாம். முப்பது வயசுக்கு இந்த களைப்புனா
ஹோ. நேரா போன தானே கலைப்ப. இப்ப என்ன செய்வ? இப்ப என்ன செய்வ? நேரா வந்த தானே கலைப்ப. ஐயோ ஓடின அவருக்கா கலைப்பா.
நாங்க அவ்வளோ தூரம் இருந்து இவ்வளோ தூரத்துக்கு ஏறி வந்ததுக்கு கிளவியல் மாதிரி கலைக்குது.
களைக்குது.
இன்னும் அங்க ஏறணும். ஆனா உண்டு எங்களோட வந்தது போயிட்டு அது நிக்குது.
ஆனால் அங்கே ஒரு ஆள் நிற்குது, இன்னும் வரல. அழைத்து கொண்டு தான் போவோம். அங்கே ஒருத்தர் நிற்கிற.
அவள் சுயநலவாதி இல்லை, அவள் பாதை காட்டுறதுக்காக. பெரிய விகாரை இருக்கு, நாங்க அங்கதான் போறோம். சர்மி அதுல புத்தரோட சிலையும் இருக்கு, கவனிக்கல. மேலே இருக்கு. நாங்க ஏறி நிக்கிறோம் இங்கால. அங்க அங்கேயும் ஏறலாம். என்னடி சர்மி?
ஓ
இது வந்து வரலாற்றுல ஒரு எச்ச குன்றுகள். என்னடி சர்மி?
ஏ அதுல ஏறுவோமா?
எச்ச குன்றுகள். நாங்க இப்ப மேலே ஏறி நிக்கிறோம். அந்த பெரிய பெரிய விகாரையை பார்த்துட்டு கீழே இருக்கிற பெரிய புத்தர் சிலையை பார்த்துட்டு இடத்துக்கு போறோம். உங்க கொடி என்ன கொடி கட்டி பறக்குது?
அவங்களோட பௌத்த கொடி அது கிழிஞ்சிருக்கு.
அந்த அவங்களோட பௌத்த கொடி பறக்குது. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா கம்பியல் எல்லாம் போட்டுருக்குது. இது என்னது குளமா?
குளம் தான்.
இது அந்த தண்ணி சேகரிச்சு வைக்கிறது போல என்னக்கா?
அதுல பாத்தீங்கன்னா பெரிய புத்தர் ஒரு ஆள் இருக்கிறே, தெரியல, அங்க போய் எடுக்கலாம்.
நான் தாமரை பூ வாங்கிட்டு வந்திருக்கோம்.
இப்போ நாங்க மேலே போய் சுத்தி பார்த்துட்டு கீழே எடுக்கலாம்.
இந்த இவிடத்துல இருந்து
மேலே ஏறிட்டு அதுக்கு பிறகு அந்த புத்தர் சிலையை போயிட்டு எடுத்துட்டு அங்கால போகலாம்.
அந்த புத்த சிலைக்கு போயிட்டு அங்க போவோம்.
நாங்க காட்டின இடத்துக்கு.
குயிக் குயிக்கா ஏறிட்டே இறங்குவோம்.
ஓ ம் நாங்க மேலே ஏறி கொண்டு இருக்குதாம் அந்த விகாரையை பாக்குறதுக்கு.
அப்பதான் எல்லா இடத்துக்கும். தண்ணி இப்ப எனக்கு வேணும்.
ஆ ஓ கீழே குடிச்சிட்டு வந்திருக்கலாம் போல.
தண்ணி அது டிமார்ட்னு போட்டிருந்தது.
என்ன சரியா கல கலைக்குது எனக்கு.
அது கேண்டீன் தானே?
அது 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 சோடா தான் இருந்தது.
ஓ அந்த அதுல
எனக்கு தண்ணி வேணும்.
மேல செம்மையா தான் இருக்குது. வாங்க மூஞ்ச பார்த்தா தெரியும், நல்ல மேக்கப்
அது எல்லாத்துக்கும் அதையாவது குடிப்போம்.
நான்
எல்லாம் போட்டுட்டு வந்துட்டு.
நான் மேக்கப் போடல. நானும் ஜனா குறி பிங்க்
ஓ நான் நான் பிங்க் பவுடர்ல இருந்து லிப்ஸ்டிக்ல இருந்து எல்லாம் அடிச்சேனா எல்லாம் போச்சு.
வியூ பாயிண்ட் பாருங்க. ஏ வியூ பாயிண்ட் பாருங்க மஞ்சு. மேலுக்கு என்ன நல்லா இருக்கும்.
பாருங்க அப்படி இருக்கு. கேசவனும் மனுஷனும் அங்கிருந்து ஏறி வராங்க. மேல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விகாரை இருக்குது. குட்டி புத்தர் கண்ணாடிக்குள்ள இருக்குது.
கும்பிடுறீங்களா நீங்க?
என்னடி இது ருவன்வெளி சாய் மாதிரி தாண்டி இருக்கு. என்னடி அம்மா என்னால எல்லாம் முடியல. எப்படி கட்டியிருப்பாங்க என்ன? ரெண்டும் பக்கத்து பக்கத்துல தான் இருக்கு.
கொஞ்சம் ஒரே வீடியோ எடுத்துட்டு
ஊதுபத்தியெல்லாம் வாங்கிட்டு வரணும்.
வர கும்பிட்டுட்டு வருவோம் நாங்களும். புத்தர் சிலை இருக்கு, ஊதுபத்தி நீ இது அள்ளி எல்லாம் வச்சிருக்காங்க. இடம் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எப்படி இருக்குன்னு. மேல இருந்து பாரு சர்மி எப்படி இருக்குன்னு.
இங்க பாருங்க மஞ்சு.
சர்மி அதுல நிக்காத, எனக்கு பயம் சர்மி.
எனக்கு பயங்கர ஏ விளங்குற மாட்டேன்.
சூப்பர் இடம். இஞ்சலவா சர்மி, கீழே பாரு. ஏய் நடுங்குதடி. நாங்க வந்த நாங்க வந்த நுழைவாயில் இந்த இருக்கு.
அந்த மலைக்கு போனா எப்படி இருக்கும்?
என்ன எப்படி இருக்கு அங்க சர்மி? எனக்கு மே கீழே இருந்து மேல இருந்து ஐயோ
இல்ல இல்ல வந்து இதுல நிக்கலாம்.
நிக்கலாம் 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 வா.
எனக்கு பயண்டி சர்மி.
இங்க வாங்க, கம்பி இருக்கு சும்மா கொஞ்சம் போய் பாருங்க.
வாப்பா கையெடுத்து. ஆ
எனக்கு என்ன இருந்தாலும் பயமக்கா. செத்து கித்த போயிட்டா.
செம்மையா இருக்கு அப்பா. என்ன வியூ பாயிண்ட்.
இங்காலையெல்லாம் இருக்கு. என்னடி சர்மி அந்த வெள்ளை வெள்ளையா கட்டியிருக்காங்க?
எதுடி
வந்து இதுலேயும் விகாரை இருக்குது, இதுலேயும் ஒரு பெரிய விகாரை இருக்குது. அதுல என்ன சர்மி நேத்தி கடனுக்கா?
இது வந்து அவங்களோட இது பௌத்த லட்சணம் இருக்காங்க. அவங்களோட நம்மளோட இது பிள்ளையார் மாதிரி அவங்களோட இது
ஆ எங்களுக்கு அந்த ஓம் அப்படின்ற மாதிரி இது அவங்கட அவங்கட மதத்தோட சின்ன மேன.
தர்ம மதத்தில
அதுக்கும் பூவெல்லாம் வச்சு கும்பிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் கும்பிடுவோம் வந்தா.
ஏ நீ இவ்வளோ இருக்காங்க. நான் கும்பிட்றேன். நான்
அதுக்கு எங்க?
பிரித்து நூல் இங்க கட்டலாம். பிரித்து நூல் பிக்கு கூட கடை கட்டி விடலாம்.
ஆ okay okay. இது என்ன தண்ணி இதுல இருக்குது?
இதுவும் ஒரு இதாக இவங்களோட நாலு இருக்கும் போல
இது கல்வெட்டு இல்லை, இங்க கேஆர்டி. இது கல்வெட்டு. இது தண்ணி நிக்குது, பழைய கல்வெட்டு. இதுலயும் வந்து புத்தர் இருக்குது. புத்தரோட பழைய சிலை என்ன தியான நிலையில இருக்குது.
தியான்
உள்ள போய் எடுக்க போறோம் வீடியோ. கழுவி எல்லாம் நீட்டா இருக்கு, செம்மையா இருக்கு.
போலாமா?
ஓ இது என்னன்னு சொல்லுவாங்களான்னு எங்களுக்கு தெரியாது.
அந்த
புத்த
நின்று
அது
சிலையுடன் நின்று புகைப்படம் எடு புகைப்படம் எடுக்க வேண்டாம்.
புகைப்படம் எடுக்கலாம்.
ට්‍රැෆික් කියන එක
ஓகே, இங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் இருக்கு உள்ள.
P P traffic කියනනේ.
இவங்க இவங்க பிக்குமார் என்ன கும்பிடுறாங்க. இங்கால இங்கால தாமரை பூ எல்லாம் வச்சிருக்குது. மற்றது வந்து இந்த இங்கால எல்லாம் பிக்குமார்கள் இருக்கணும்.
This
அந்த தூக்கத்துல இருக்க முழு புத்தரோட சிலையை வந்து
ஆ
දාන්න
இவையெல்லாம்
இது student monk.
ஏ
Many, this is a many monk coming. This is the last moment Nirvana.
Ah
This is Lord Buddha.
Lord
This is called student Hindu. This is Samanera.
என்ன சர்மி?
அவங்க இந்துட அவங்களோட இது இவங்க அவங்களோட அந்த பிக்குமார்கள் அவங்களோட
ஆ okay.
This is a teacher.
Students அவங்க.
This is a teacher.
இவங்க இவர் இவங்களோட டீச்சர் டீச்சர்
இவ அவங்களோட டீச். ஆ Okay.
Oh, this.
யாரு?
Yeah, this last moment Nirvana. This sad.
ah ச ஆ இவர் லாஸ்ட் மூமெண்ட் தான், அதனால அவர் அழுதுட்டு இருக்காரு.
என்னது? அழு.
Nirvana. This.
Ah okay.
Ramata.
அதால ஆ இப்பதான்
ஆ இப்ப இவர் வந்து
Dan, dan.
அது சொன்னாங்க ஏதோ ஒரு ஹிஸ்டரி ஒன்று இருக்கு. இவர் வந்து கடைசி என்னது சொன்னாங்கல்ல,
ඔක්කොම දාන්න.
அங்க அங்க ஆ சொல்லு.
නෑ රතු පාට නැතුව.
இது வந்து கடைசி லாஸ்ட் மூமெண்ட் போல.
Last moment. May, may outside the uh, stupa, this is Buddha relic. Outside the stupa, this Buddha relic.
அந்த பொட்டு
Oh.
ஓ ஓ
இருக்கல்ல அந்த அது புத்தா relic.
two thousand, two thousand five hundred sixty-eight old Buddha here.
Two thousand
five hundred sixty-eight old, all year.
ah ஆயிரத்தி
ஆ இவ்வளோ ரெண்டாயிரத்தி பழைய வருஷமா அது முதல்ல இருந்ததா ஓல்டு அதான்
ஆ ஓகே.
Statue.
அவ இங்கெல்லாம் இது.
statue.
Many monks, this last moment, many people died. This one they coming. This.
Ah
Okay, thank you.
thank you thank you.
Mm-hmm.
எனக்கு விளங்கிட்டது என்னன்னு.
சாமிகள் இதெல்லாம் சாமிகள், இதெல்லாம் monk.
ප්‍රාර්ථනා කරන්නා වූ මේ මොහොතේම පුණ්‍ය අනුමෝදනා කුලයෙන්ම
Okay okay,
සා හාමුදුරුවෝ.
මෙම ඓතිහාසික මිහින්තලා මිස්සක
thank you.
Statue, Vishnu statue.
Vishnu Pillaiyar இங்கால
Saman Kataragama Muruga.
Murugan.
Murugan. ஆ
தடிமுண்ட சாமி இது, அது பிள்ளையார்.
இது ஏன் கட்டுறது?
இது இது
நேத்தி
வேண்டுதல்.
ஆ
ஆ
பிள்ளையார் இங்கே உள்ளதாரு.
සුපින්වත්නි, අනුබුදු මිහිඳු මහරහතන් වහන්සේගේ
தடிமுண்டு
விஷ்ணு பாருங்க.
පාදස්පර්ශය අති පාරිශුද්ධ තත්ත්වයට පත් වුණා වූ මේ මිහින්තලා රජමහා විහාරස්ථානයේ වන්දනාමාන කර ගැනීම සඳහා පැමිණි ඔබ සෑම විහාරස්ථාන.
விஷ்ணு அங்கனைக்கு உள்ளுக்கு.
ம் அதான் எங்களுக்கு இதுல இருக்கிற எல்லாத்தையும் பத்தி சொல்ல போறார். அந்த ஹிஸ்டரி எங்களுக்கு தெரியாதானே. வாங்க ஜனாதா. ஓ, அவங்க பார்த்துட்டு வரட்டும் அங்கால.
இது வந்து நாங்க எல்லாரும் இப்போ இந்த சாமி வந்த இந்த மலை இதுல வந்த மாதிரி தான் நாங்க எல்லாம் உடுப்பெல்லாம் உடுக்க ப- இது ரெடி பண்ணினேன்.
ஆ ஓகே.
இந்தியாவில இருந்து வந்து மஹிந்தா ம- மஹிந்தா மஹிந்தா தேரோ அவங்க வந்து அதுதான் அவங்க இதுல இருக்கு பேர்ன் இருக்கு, அஹ், அலு ஆஷ்
ஓ மஹிந்த தேர. ஆ ஆ ஓகே. முடி
முடி.
முடி இருக்கு, அது உள்ள அதுதான் இருக்கு.
ஆ உ- உள்ள விகாரைக்குள்ள.
ஓ, இதுக்குள்ள இருக்கு. இது ஓப்பன் டைம் தான் two thousand twenty one repairing twenty four six month July twenty one days finish opening inside open time.
ஆ okay.
This uh, normally in uh, six months, seven months open finish. This this very old dagoba after new one.
இது இதுக்குள்ள
කියන්නේ පස්සේ පොරව තමයි இந்த கலர்ல இருந்து மலை உண்டு இதுல.
ஆ ஓகே. செங்கல். ஆ ஓகே.
ஓ, செங்கல் இருந்தது. இங்க இருக்க மூ- மூணு තුන්සිය හැටක් තියෙනවා.